அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel ArshiSafa All rounder. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் என்னென்னா, ஃபஸ்ட்டு இடியப்ப மாவோ அல்லது அரிசி மாவோ எடுத்து கொஞ்சம் உப்பு தண்ணி சேர்த்து நல்லா உருட்டி வச்சு காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேன்லேயோ இல்லை எந்த பாத்திரத்தில் நீங்கள் செய்ய போகிறீங்களோ அதில் தண்ணியை கொதிக்க விட்டு வெள்ளை கட்டியை போட்டு கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம காய வச்சுருக்கிற இந்த பால்ஸ் என்னென்ன ஷேப்பில் நம்ம ஒட்டி வச்சுருக்கோமோ எல்லாத்தையும் அள்ளி தூக்கி அதில் போடுங்க. போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. நல்லா நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் திருவுன தேங்காவை அதில் தூவி சர்வ் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுங்க. இது ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட, டேஸ்டியான டிஷ்ஷும் கூட. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. நான் அதில் ஒரு ஹார்ட்டு ஷேப்பு கூட என் பசங்க செஞ்சு வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இந்த டிஷ் உங்களுக்கு பிடிக்கும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.